தொடரும் மழையுடனான சீரற்ற வானிலையால் தமது ஜீவனோபாயத்தை முன்னெடுக்க முடியாது மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சீரற்ற வானிலையால் அதிக பாதிப்புகளை எதிர்நோக்கிய மீனவர்கள் தொடர்பிலான தகவல்களை பிரதேச செயலாளர்களிடம் கோரியுள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கூறுகின்றார். மழையுடனான சீரற்ற வானிலையினால் நாட்டின் கடற்பரப்பு தொடர்ந்தும் கொந்தளிப்பாக காணப்படுவதால் மீனவர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என வளிமண்டல திணைக்களம் அறிவித்திருந்தது. இதனால் கடற்றொழிலை நம்பி தமது ஜீவனோபாயத்தை முன்னெடுக்கும் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தின் பனங்கட்டுக்கொட்டில் பள்ளிமுனை பகுதி மீனவர்கள் கடந்த 2 வாரங்களுக்கு மேல் கடற்றொழிலுக்கு செல்லாமல் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கியிருந்தனர்.
இதுவரைக்கும் எதுவுமே தரையில, ஒன்றுமே எங்களுக்கு செய்யல. அதையும் விட வாழ்வாதாரம் தாரன்னு சொல்லி ஒன்றும் தரையில.
மீனவர்கள் தொழிலுக்கு செல்லாது இருந்தால் எமது மீனவ குடும்பங்கள் உணவு கூடி அன்றாட உணவு கூடி பெரும் கஷ்டமாக.
எப்படியாவது நிவாரணங்கள் உடனடியாக கிடைக்கக்கூடிய வகையில் வழங்க வேண்டும்.
இந்த இந்தியா படகுகளை நிப்பாட்டுங்கள். எங்கள் வாழ்வாதாரத்தை மிக மிக மீன் வளம் இல்லாமல் ஆக்குறார்கள், இறால் வளம் இல்லாமல் ஆக்குறார்கள்.
இந்த அரசாங்கம் வந்து ஏதோ ஒரு முடிவு எடுத்து எங்களுக்கு ஒரு வழியை தரணும்.
இதேவேளை மட்டக்களப்பு மண்முனை தென்னிருவில் பற்று களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ஓந்தாச்சி மடம், கோட்டைக்கல்லாறு, களுதாவளை மீனவர்களும் மழையுடனான வானிலையினால் பல்வேறு சவால்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
கோட்டைக்கல்லாறு தொடக்கம் களுதாவளை வரைக்கும் இந்த மீனவர் சமுதாயம் இந்த கடல் சீற்றம் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு உரிய நிவாரணங்கள் எதுவுமே வந்து கிடைக்கிறதில்லை. பல கஷ்டத்துக்கு மத்தியில் இந்த மீனவர்கள் வாழ்வாதாரத்தை நம்பி இருக்கிறவங்க.
கடல் கொந்தளிப்பு காரணமாக 20-25 நாளாக நாங்கள் போகவில்லை. எங்களுக்கு எந்த விதமான ஒரு நிவாரணமும் கிடைக்கவில்லை.
இப்போ 20 நாளாக தொழில் இல்லை, சும்மா கஷ்டமாக இருக்கு. இதால் சம்மந்தப்பட்டதுக்கு அரசாங்கம் எங்களுக்கு ஒரு உதவி செய்யணும்.
இதேவேளை யாழ்ப்பாணம் வேலணை துறையூர் பகுதி மீனவர்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டுள்ளது.
இந்த புயல் அடித்ததால் நாலஞ்சு நாளாக தொழில் இல்லை. எங்களுக்கு சரியான துறைமுகம் இல்லாதால அந்த போட்டுகள் கட்டுறதுக்கும் பெருசாக பாதுகாப்பு இல்லை.
அரசாங்கம் அந்த வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டதால் நிவாரணங்களை வழங்கி எங்களுக்கு நல்வழிப்படுத்தும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
இதேவேளை சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை பிரதேச செயலகங்கள் ஊடாக வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக கடற்றொழில் நீரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். படகுகள் சேதமடைந்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள மீனவர்கள் தொடர்பிலான தகவல்கள் அடங்கிய அறிக்கையினை பிரதேச செயலாளர்களிடம் கோரியுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் கூறினார்.